வணக்கம். சொத்துக்கள் சம்பந்தமாக சென்னை உயர்நீதிமன்றம் ஒரு முக்கியமான சுற்றறிக்கை சர்க்குலரை வந்து தமிழகத்தில் இருக்கக்கூடிய அனைத்து மாவட்ட நீதிமன்றங்கள், அதாவது அனைத்து கீழமை நீதிமன்றங்களுக்கும் கொடுத்திருக்காங்க. அதாவது சொத்துக்கள் சம்பந்தமான பாகப்பிரிவினை வழக்கு, Partition suit மற்றும் உயில் சம்பந்தமான வழக்கு, அதாவது testamentary suit, இவைகளை வந்து முன்னுரிமை கொடுத்து ஆறு மாத காலத்திற்குள் இந்த வழக்குகளை முடித்து வைக்க வேண்டும் அப்படிங்கிற சுற்றறிக்கை சர்க்குலரை கொடுத்திருக்காங்க. இங்கே பாருங்க என்ன சொல்லியிருக்காங்கன்னு. It is hereby informed that all the courts in the state of Tamil Nadu and Union Territory of Puducherry are directed to give priority and dispose of the partition suits and testamentary suits within a period of six month அப்படின்னு சொல்லியிருக்காங்க. கீழே பாருங்க, High Court of Madras dated வந்து ஐந்து எட்டு இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து. அதாவது சொத்துக்கள் சம்பந்தமான பாகப்பிரிவினை வழக்குகள், உயில் வழக்குகளை முன்னுரிமை கொடுத்து ஆறு மாத காலத்திற்குள் முடித்து வைக்க வேண்டும் அப்படிங்கிறது தான் இந்த சுற்றறிக்கை.